உன் இனத்தில் ஜார்பயரை சொன்னால் எதிரி குலை நடுங்குவானோ அவனே உன் இனத்தின் தலைவன் ஒவ்வொரு அநீதியையும் கண்டு ஆத்திரத்தில் அதிர்ந்து போவாயானால் நீயும் என் தோழன் நல்ல நண்பனை ஆத்திரத்தில் அறிவாய் நல்ல ஆட்சியாளனை அழிவு காலத்தில் அறிவாய் நீ ஊமையாய் இருக்கும் வரை உலகம் செவிடாய்த்தான் இருக்கும் கடைபிடிக்க முடியாததை மற்றவரிடம் எதிர்பார்க்காதே விதைத்தவன் உறங்கினாலும் உறங்குவதில்லை இருபதாம் திகதி பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மற்ற நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி ரவீனா ரவிச்சந்திரன் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வழங்கி நிற்கிறது நன்றி